அன்பான ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப லக்னக்காரர்களே, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் நட்சத்திரம். இந்த ஆடி மாசம்னு சொல்லக்கூடிய கடக மாசம் உங்களுடைய ராசிக்கு இந்த நவக்கிரகங்களுடைய துணை எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உங்களை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு தான் இந்த கிரகங்கள்லாம் இருக்கு. கஷ்டம் இல்லாமல்லாம் இல்லை. வாழ்க்கையில மனிதனாக பிறந்த ஒரு ஒரு ஜீவராசிக்கும் ஒரு ஒரு மனிதனுக்கும் அவரவர்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி சில கட்டங்கள் உண்டு. அவரவர்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி சந்தோஷங்கள் உண்டு. மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி இந்த நவக்கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கொடை. ஆனா இந்த ராசி எப்பவுமே தானா தேடி போய் கட்டத்தை தேடிக்கொள்ளக்கூடிய ராசி. இந்த நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வாய் சும்மா இருக்காது, நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, நம்ம சும்மா இருந்தாலும் நமக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசியில முதல் ராசி இந்த ராசி தான். ஏன்னா ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அவர் சந்தோஷத்தை தான் அதிகமா விரும்பக்கூடிய கிரகம். இதுக்கு நட்பா இருக்கக்கூடியது சனி. ஆனா இதுக்கு வேண்டாத பகையாளியா இருக்கக்கூடிய குரு அது ராசியிலேயே இருக்கு. ராசிக்கு மூணாம் இடத்துல சூரியன். மூணுங்கிறது முயற்சி ஸ்தானம். அப்போ இந்த சூரியன் தலைமை கிரகம். சூரியனை சுத்தி தான் மற்ற எல்லா கிரகமும் வருது. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த சூரியன் மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய முயற்சிகளை ஏதாவது ஒண்ணு செய்ய வச்சுட்டே இருக்கும். நீங்க எது உங்களால சும்மா ஒரு நாள் கூட சும்மாவே இருக்க முடியாது. ஒரு சின்ன விஷயத்தை நீங்க மனசுல சிந்திக்கணும். இப்போ வாரத்துல திங்கக்கிழமை நம்ம வேலைக்கு போக ஆரம்பிச்சிடும். சனிக்கிழமை வரைக்கும் வேலைக்கு போறோம். சில அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் வெள்ளிக்கிழமை வரைக்கும் வேலைக்கு போறாங்க. அப்ப இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம சும்மா இருக்கலாம்னு பார்த்தா அன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா வேலைக்கு போறதை விட அதிகமான ஒரு உழைப்பை கொடுக்கக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. இது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்தா ஒரு நிரந்தர செலவு அப்படிங்கிறது அன்றாட செலவு, நம்மளுடைய உணவுக்காக, நம்மளுடைய இருக்கக்கூடிய இடத்துக்காக, நம்மளுடைய உடுத்துக்கக்கூடிய உடைக்காக, இதெல்லாம் அத்தியாவசியமான செலவுகள்னு ஒன்று இருக்கு. ஆனா அனாவசிய செலவுன்னு ஒன்று இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா கையில உங்ககிட்ட பணம் 10,000 ரூபாய் வருதா? இல்ல இல்ல 10,000 ரூபாய்க்கு ஒரு எஸ்டிமேட்டா, இது ஏதாவது ஒண்ணு நினைச்சுட்டே இருக்கிறது.
அதை பண்ணலாம், இதை பண்ணலாம். கையில காசு இல்லைன்னா உடனே கடன் வாங்கலாம். கையில காசு இருந்தா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணலாம், இல்லைன்னா கொடுக்கலாம். அவங்க ஏதாவது நம்ம மனசுல மயக்கிட்டா அதுக்கு அவங்களுக்கு தேடி கொண்டு போய் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ராசியில் இருக்கும். ஏன்னா பணம், அந்த பணம் உங்களை சும்மா விடாது. ஒரு காலத்துல சொல்லுவாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க, அதை வேணா மாத்தி வேணா சொல்லலாம். பாக்கெட்ல காசு இருந்தா காத்தால தூக்கம் வராது, இரவுல தூக்கம் வராது, வெடிகாத்தால தூக்கம் வராது. அந்த ராசியில முதல் ராசி நீங்க தான். ஏதாவது ஒண்ணு பண்ணலாம், நமக்கு ஒரு லாபம் கிடைக்குமா, நம்ம ஒரு வேலையில் இருக்குமா, இன்னொரு வேலைக்கு போகலாம், இன்னொரு சம்பாத்தியம். நம்ம கிட்ட பணம் சும்மா இருக்கா, அந்த பணத்தை வச்சு ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாம், அதுல ஒரு வருமானம் கிடைக்குமா, யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்துடுறது. உங்க பணத்தை அனுபவிக்கிறதுக்குன்னே உங்களுக்கு பின்னாடியே ஒரு ஆள் வந்துட்டே இருப்பாங்க. உங்களுக்கே தெரியாம முன்னாடி இருக்கிறத எடுத்து பின்னாடி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. இது ஒரு தவறான விஷயம்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். அதனால பணத்தை பணமாகவே சேமித்து வைப்பது மிகவும் நல்லது. அசையாத சொத்து வாங்குறேன், அசைகிற சொத்து வாங்குறேன், அந்த ஆணியை வாங்குறேன், இந்த ஆணியை வாங்குறேன்னு வாங்கவே கூடாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நகை நீங்க நிறைய வாங்கி நகையை சேர்த்து வச்சீங்கன்னா அந்த நகையை நீங்களே அடமானம் வச்சு யாருக்காவது ஒருத்தருக்கு உதவி பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடுவீங்க. இது எந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆனாலும் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய கிரகமோ உங்க ராசியில இருக்கக்கூடிய கிரகமோ செய்யக்கூடிய வேலை இதுதான். சும்மாவே இருக்கக்கூடாது, ஏதாவது சொரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். சரி, பரவாயில்ல. இருந்தாலும் இது ஒரு பொதுவான ஒரு அறிவுரையாக நான் உங்களுக்கு சொன்னாலும், அனுபவத்தில் இருக்கிறத சொன்னாலும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாவது மாறி இருக்கிறது நல்லது. ஏன்னா விதியை மதியால வெல்லலாம்னு சொல்லி ஒரு பழமொழியும் இருக்கு. அந்த பழமொழியும் நம்ம அனுபவிக்கணும். இந்த ராசியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள், மாணவ மாணவிகள், 22 வயது வரை படிக்கக்கூடியவர்களுக்கு எந்தவித தடங்களும் படிப்பிலே கொடுக்காது. அது ஸ்தல குரு செய்யக்கூடிய வேலை. அதே போல 7ஆம் இடத்தை பார்க்கறதும் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கறதும் இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு பலனாவே இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயாகட்டும், மற்ற கிரகங்களாகட்டும், இந்த 21 வயசுக்கு மேல இந்த ராசியில 40 வயசு வரைக்கும் படிக்கலான்னு ஒரு அடிப்படை தத்துவமே இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்து புதன், படிப்புக்குன்னா புதனை பாருன்னு சொல்றாங்க. அப்ப அந்த புதன் இரண்டாம் இடத்துக்கு வருது. நீங்க வேலைக்கு போயிட்டே படிக்கலாம், மேற்கொண்டு மேற்கொண்டு படிச்சு உங்களுடைய வேலையை வந்து பெரிய கேரியரை வந்து பெருசா பில்டப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வயது ஒரு தடையே அல்ல. அதே போல பாடல், நடனம், இசை, சங்கீதம், நடிப்பு, கலை, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயமா நீங்க வச்சுக்கலாம். இந்த ராசியில குழந்தைகளை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க தயார் பண்ணலாம். அப்போ 16 வயசுல இருந்து இன்னைக்கு நம்ம டிவியில எல்லாம் பார்க்குறோம், 7 வயசு குழந்தைங்க, 10 வயசு குழந்தைங்க, அடுத்தவங்க பார்க்க செய்யறத பார்த்து நம்ம ரசிச்சு சந்தோஷப்படலாம். அது ஒரு விஷயம் வகை. ஆனா அந்த இடத்துல நம்ம குழந்தைங்க இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியை நீங்க எடுக்கலாம். இந்த ராசியில இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் ஒரு 40 வயசு பெற்றவர்கள் தகப்பன் தங்களுடைய குழந்தைகளை இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆட்படுத்தலாம். எல்லா இடத்துலையும் எல்லா கல்வியும் இருக்கு. இன்னைக்கு ஆன்லைன்லேயே எல்லாம் சொல்லித்தராங்க. அதனால கலை, இசை, சங்கீதம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை எல்லா வயதுக்காரர்களும் அதையும் கத்துக்கலாம், படிப்பையும் கத்துக்கலாம். கதை, கட்டுரை, கவிதை எழுதக்கூடிய அந்த திறமையும் வளர்த்திக்கலாம். 24 வயதிலிருந்து 32 வயது வரை இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணம் யோகம் உண்டு. 29 வயசுல 35 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமண யோகம் உண்டு. அதே போல இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தை, மூன்றாவது குழந்தை பிறக்கக்கூடிய யோகமும் உண்டு. குறிப்பா பெண் குழந்தை பிறக்கிறது இந்த ராசிக்கு முதல்ல பெண் குழந்தை பிறக்கிறது சிறப்பு. 32 வயதுக்கு மேல 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அத்துணை பேர்களும் வருமானத்திற்கு உண்டான உத்தியோக வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, வியாபாரம் செய்யக்கூடியது, பார்ட்னரா சேர்ந்து யாருக்கிட்டையாவது பார்ட்னரா சேர்ந்து தொழில் செஞ்சு வருமானத்தை சம்பாதிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்குண்டான முயற்சிகளை எடுப்பீர்கள். அதே போல 30 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை ஆண்கள் பெண்களும் அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்புக்குண்டான அந்த முயற்சியை பண்ணலாம்.
இந்த ராசியில இருக்கிறவங்க இந்த வருஷத்திலிருந்து இந்த மாசத்திலிருந்தே இந்த நீட்டுங்கிறத அடுத்த வருஷம் எழுதக்கூடிய அந்த நீட்டு பரீட்சைக்கு இப்பவே மருத்துவத்துறை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல கேது இருக்கு, 11ல ராகு இருக்கு. அதனால வெளிநாட்டுல போய் மருத்துவம் படிக்கணும்னாலும் நீட் வேணும். அந்த கல்வி நுழைவுத்து மருத்துவ நுழைவுத் தேர்வு பண்றதுக்கு இப்ப இருந்தே ட்ரைனிங் எடுக்கிறது நல்லது. கொஞ்சம் நிறைய எஃபெக்ட் கொடுக்கணும். வேற எந்த விஷயத்திலையும் சிந்தனை போகாம இந்த படிப்பு, இந்த நுழைவுத் தேர்வு, அரசாங்க உத்தியோகத்துக்கு உண்டான படிப்பு, அதுக்குண்டான தேர்வுகள் எழுதுறது நல்லது. 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்க இதுவரை எதுவும் வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னா கிடைக்கிற வேலையை ஏற்றுக்கணும். ஏதாவது ஒரு வகையில சம்பாத்தியம். ஆண்கள் பெண்கள் குடும்ப உறவு ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் கணவன் மனைவி உறவுல அடிக்கடி பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது இந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு, உங்க ராசியில இருக்கிற குரு. இது 3ல சூரியன் கேட்கவே வேண்டாம். தாய் தந்தை விஷயத்தினால சில குடும்பங்கள்ல சண்டை சச்சரவுகள் வரும். 5ல கேது கேட்க வேண்டாம். குழந்தைகள் யாராவது ஒருத்தருடைய சொல் பேச்சை கேட்டு அடுத்தவர்களுக்கு கோபத்தை உண்டாக்கக்கூடியவர்கள். 10ல இருக்கக்கூடிய சனி பகவான் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், அந்த மன உளைச்சல் குடும்பத்திலையும் கொஞ்சம் எட்டி பார்க்கும். அதனால நல்லது. மாதத்தினுடைய முன்பகுதி கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் மாதத்தினுடைய பின்பகுதி நல்லதாகவே இருக்கும். 50 வயதுக்கு மேல இருக்கிறவர்கள் அமைதி, மன அமைதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்ப ஒற்றுமை, இதுக்காகவே நீங்க உங்களுடைய விஷயங்களை பார்த்துக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. 66 வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் மகனோ மகளையோ அவர்களுடைய சார்பாக அவர்களோட ஒத்து இருந்து அவர்களுடைய அனுசரணையில் இருக்கிறது நல்லது. 80 வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் உடல்நிலை பாதிப்புகள் இருக்கும். கொஞ்சம் உடம்புல ஒரு எரிச்சல், உடம்பு வலி அதிகமாக இருக்கிறது, நடக்க முடியாத சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதுக்கு தகுந்த மருத்துவத்தை பார்த்துக்கிறது நல்லது. மீண்டும் சந்திப்போம்.